Hi students, welcome to our channel. நாம இப்போ பார்க்க போகிறது ஃபோர்த் லெசன்ல இருந்துட்டு லாந்தனைடு கான்ட்ராக்ஷன் அப்படிங்கிற டாபிக். லாந்தனைடு குறுக்கம். இந்த லாந்தனைட்ஸ் அப்படிங்கிறது 4Fல இருக்கக்கூடிய சீரீஸ்ல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாமே, அதாவது 4F தொடர்ல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாமே. இதுல யாரெல்லாம் இருப்பாங்க, யாருல இருந்து ஸ்டார்ட் ஆவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சீரியம், இதுல இருந்து லுட்டீசியம் வரைக்கும் இருக்கும். ஸோ இது வரைக்கும் போக போக அதாவது அட்டாமிக் நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா? அட்டாமிக் நம்பர் இன்க்ரீஸ் ஆக ஆக இதோட அட்டாமிக் அண்ட் அயானிக் ரேடி வந்து குறையுது. அதாவது அணு எண் அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா அணு மற்றும் அயனி ஆரம் வந்துட்டு குறையுது. இந்த 4F தொடர்ல atomic radius and ionic radius என்ன ஆயிட்டே இருக்கு, அட்டாமிக் நம்பர் கூட கூட என்ன ஆயிட்டே இருக்கு, இதோட அதாவது சைஸ் வந்துட்டு கம்மியாயிட்டே வருது. ஸோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா லாந்தனைடு கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம். அதாவது லாந்தனைடு குறுக்கம் அப்படின்ட்டு சொல்றோம். இதுக்கான ரீசன் என்ன அப்படின்ட்டு பார்க்க போறோம். இது இம்பார்ட்டன்டான 5 மார்க்கு. ஸோ இதுக்கான ரீசன், லாந்தனைடு கான்ட்ராக்ஷனுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம அட்டாமிக் நம்பர் இன்க்ரீஸ் ஆக ஆக நம்ம என்ன பண்றோம், அட்டாமிக் நம்பர் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா எலக்ட்ரான்ஸ் எல்லாம் ஆட் பண்றோம்னு அர்த்தம். இந்த ஆட் பண்ற எலக்ட்ரான்ஸ் எல்லாம் அதாவது 4F ஆர்பிட்டால்ல மட்டுமே போய் அந்த எலக்ட்ரான்ஸ் நம்ம ஆட் பண்ண ஆட் பண்ண ஜாயிண்ட் ஆயிட்டே இருக்கு. ஓகேவா? ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா வேற நிறைய ஆர்பிட்டால்ல போயிட்டு என்ன ஆகல, எலக்ட்ரான் போயிட்டு சேரல. எஃப் ஆர்பிட்டால்ல மட்டுமே, எஸ்பெஷலி 4F ஆர்பிட்டால்ல மட்டுமே என்ன ஆகுது, ஆட் ஆகுது. அது மாதிரி இந்த 4F shape பார்த்தோம்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒழுங்கற்ற நிலையில இல்லை, ஒரு டிஃப்யூஸ்டு ஷேப்பா இருக்கு. அதனால இந்த இது மேல ஏற்படக்கூடிய எஃபெக்டிவ் நியூக்ளியர் சார்ஜ்ன்னு சொல்லுவோம்ல, அதாவது செயலூர் அணுக்கரு மின் சுமை அதிகமாகுது. அதாவது இசட் எஃபெக்டிவ் வேல்யூ அதிகமாகுது. இது ஒரு ஒழுங்கற்ற ஷேப்ல இல்ல, அதாவது ஒழுங்கான வடிவத்துல இல்ல, ஒழுங்கற்ற வடிவத்துல காணப்படுது. டிஃப்யூஸ்டு ஷேப்பா இருக்கிறதுனால இதோட ஸ்கிரீனிங் கான்ஸ்டன்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால இசட் எஃபெக்டிவ் வேல்யூ செயலூர் அணுக்கரு மின்சுமை வந்து இந்த 4F ஆர்பிட்டாலுக்கு அதிகமா இருக்கு. ஸோ இதனாலதான் இதோட சைஸ் என்ன ஆயிட்டே வருது. அதனால செயலூர் அணுக்கரு மின்சுமை அதிகமாகும் போது என்ன ஆகும், அட்ராக்ஷன் அதிகமா இருக்கும். ஸோ அதனால அங்க வந்து என்ன ஆயிருது, ரேடியஸ் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது அட்டாமிக் அண்ட் அயனிக் ரேடியஸ் என்ன ஆயிட்டே வருது, டிக்ரீஸ் ஆயிட்டே வருது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதான் இதுக்கான காரணம்.
ஒரு காரணம் என்னது? ஃபர்ஸ்ட் ரீசன் என்ன? நம்ம ஆட் பண்ற எலக்ட்ரான்ஸ் எல்லாமே எங்க தான் போகுது? ஒரே ஆர்பிட்டால்ல போய் சேருது. எதிரு இந்த 4f ஆர்பிட்டால்லே சேருது. செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, 4f orbital வந்துட்டு ஒரு டிஃப்யூஸ்டு ஷேப்பா இருக்கு, ஒழுங்கற்ற வடிவத்தை பெற்றிருக்கு. அதனால இதோட ஸ்கிரீனிங் கான்ஸ்டன்ட் வேல்யூ, திரை மறைப்பு விளைவு வந்துட்டு கம்மி, ஸ்கிரீனிங் எஃபெக்ட் வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கு. இசட் எஃபெக்டிவ் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் என்ன ஆகுது, இதோட அட்டாமிக் அண்ட் அயனிக் ரேடியஸ் ரொம்ப கம்மியாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் லேந்தனைடு கான்ட்ராக்ஷனோட விளைவுகள், இம்பாக்ட். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதையும் சேர்த்து தான் கேட்பாங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இது இதோட பெசிசிட்டி டிக்ரீஸ் ஆகிறத பத்தி பார்க்க போறோம். அதாவது காரத்தன்மை குறைதல். ஓகேவா? காரத்தன்மை குறைதல், அதாவது லேந்தனம் OH இப்ப இருக்குன்னா ஒரு காரம்னா என்ன பண்ணணும், நீர் கரைசல்ல கண்டிப்பா OH- அயனிகளை கொடுக்கணும் ஈஸியா, அப்படிதானே? ஸோ ஈஸியா கொடுத்துருச்சுன்னா அது வந்து என்ன சொல்லுவோம், வலிமை மிகுந்த காரம் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இது என்ன பண்ணாதான் இந்த பாண்ட் அவ்வளோ சீக்கிரம் உடையாதான், அதாவது இது பிளஸ் மைனஸ்ன்னு ஈஸியா அயனிகளா என்ன ஆகாதான், பிரிகை அடையாதான். ஸோ அதனால என்ன ஆகுது, இதுக்கு இடையில நல்ல ஒரு சக பிணைப்பு உருவாகுது. இதுக்கு இடையில என்ன பாண்டு தான் இருக்கு, ஸ்ட்ராங்கான ஒரு கோவலன் பாண்டு தான் இருக்கு. இது ஈஸியா அவ்வளவா அயனைஸ் ஆகாது. இது அயனைஸ் ஆனாதான் இது வந்து பெசிசிட்டி நேச்சர் இருக்கிறதுக்கு. ஓகேவா? ஸோ அயனைஸ் ஆகிறது ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால இது வந்து என்னவா இருக்கு, இதோட பெசிசிட்டி நேச்சர் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றோம். இதான் ரீசன். ஓகேவா? அந்த பாண்டு வந்துட்டு ஈஸியா கிளீவ் ஆகி அயனா என்ன ஆகாது, கன்வெர்ட் ஆகாது. இது ஒரு ஸ்ட்ராங்கான சக பிணைப்பா இருக்கு. அதனால இதோட காரத்தன்மை எப்படி இருக்கு, ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகேவா? செகண்ட் பாயிண்ட், அட்டாமிக் ரேடியஸ் எல்லாத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமை. ஓகேவா? அட்டாமிக் ரேடியஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய சிமிலாரிட்டி, அதாவது அட்டாமிக் ரேடியஸ் பார்த்தோம்னா இந்த 4f தொடர்ல 10 பைக்கோமீட்டர் குறையுது. அயானிக் ரேடியஸ் பார்த்தோம்னா ஒரு எலமெண்ட்டுக்கு இன்னொரு எலமெண்ட்டுக்கு இடையில 10, அதாவது 20 பைக்கோமீட்டர் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால இதோட கெமிக்கல் நேச்சர்லாம் என்ன, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எப்படி இருக்கும், ஆல்மோஸ்ட் சிமிலரா இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இதுக்கு இடையில உள்ள, அதாவது அட்டாமிக் ரேடியஸும் சரி அயானிக் ரேடியஸும் சரி கொஞ்சம் தானே டிஃபரன்ஸ் இருக்கு. 10 பைக்கோமீட்டர்ஸ் அண்ட் 20 பைக்கோமீட்டர்ஸ் தானே இருக்கு. அதனால இதோட ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும், அந்த 4f சீரீஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்டுக்கும் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆல்மோஸ்ட் எப்படி இருக்கு, சிமிலரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்த பாயிண்ட், ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட், அதாவது இடைநிலை தனிமங்கள்ல இருக்கக்கூடியது, அதாவது டிரான்சிஷன் மெட்டல்ஸோட கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ பார்த்தோன்னா 3D, 4D series, 5D series, இதுல இருக்கக்கூடிய அட்டாமிக் ரேடியஸை கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய எலமெண்டான டைட்டானியம், ஜிர்கோனியம், ஹாஃப்மியம் எடுத்தோம்னா இதுக்கு 132 பைக்கோமீட்டர் இருக்கான், இதுக்கு 135 பைக்கோமீட்டர், இதுக்கு 144 பைக்கோமீட்டர், சாரி இது 145 பைக்கோமீட்டர். ஓகேவா? அதாவது என்ன சொல்றாங்கன்னா செகண்ட் அண்ட் தேர்ட் சீரீஸ்ல இருக்கக்கூடிய டிரான்சிஷன் மெட்டல்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத இதோட அந்த அட்டாமிக் ரேடியஸை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் டிஃபரன்ஸ் பாருங்க, 1 மட்டும் தான் டிஃபரன்ஸே இருக்கு. ஸோ அதனால இதோட அட்டாமிக் ரேடியஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய ஒற்றுமையை வச்சு இதோட ப்ராப்பர்ட்டிஸ்க்கு இருக்கக்கூடிய ஒற்றுமையை நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ லாந்தனைட் கான்ட்ராக்ஷன்னா என்னன்னு டெஃபினிஷன் பார்த்துருக்கோம். 4F சீரீஸ்ல அட்டாமிக் நம்பர் இன்க்ரீஸ் ஆக ஆக அதோட ionic and atomic radius decrease ஆயிட்டே வருது. இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், லாந்தனைடு கான்ட்ராக்ஷன் சொல்றோம். இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்துட்டோம், இதோட இம்பாக்டும் பார்த்தாச்சு. ஓகேவா? இது இம்பார்ட்டன்டான 5 மார்க் கொஸ்டின். இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.